மக்களே உஷார், நாளை நாட்கள் சூரிய கிரகணம். வெறும் கண்களால் பார்க்காதீங்க. என்னென்ன செய்யக்கூடாது, நாளை நாட்கள் எந்த நேரங்களில் சூரிய கிரகணம் ஏற்படும், என்னென்ன ராசி பலன்களுக்கு என்னென்ன உகந்த நேரங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு சூரிய கிரகணம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நாளை நிகழ இருக்கும் சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது என விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த ஆண்டில் முதல் சூரிய கிரகணம் நாளை நிகழ இருக்கிறது. பொதுவாக வருடத்திற்கு 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் நிகழும் வழக்கம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் நேரடியாக நகரும் போது சூரியனின் ஒளி மறைக்கப்பட்டு சூரியனின் கிரகணம் ஏற்படுவது. சூரியனின் ஒளியை தடுப்பதால் பூமிக்கு தற்காலிக இருளை ஏற்படுத்துகிறது. இந்த நிகழ்வு முழு சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டில் முதல் சூரிய கிரகணம் நாளை மெக்சிகோவில் தொடங்கி முழு அமெரிக்காவை கடந்து கனடா வரையிலும் தெரியும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த நிகழ்வு சுமார் 1000 கிலோமீட்டர் வரையிலும் தெரியும் என அறிவிக்கப்பட்டனர். சூரியனுக்கும் பூமிக்கும் சந்திரன் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் போது சூரியன் சந்திரனை மறைப்பதால் ஏற்படக்கூடிய நிகழ்வையே சூரியகிரகணம் என்று அழைக்கப்படுவர். கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம் மிகவும் அதிக அளவில் ஏற்படக்கூடும். அதாவது நாளை ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி ஏற்படும் இந்த சூரிய கிரகணம் 4 மணி நேரம் 25 நிமிடம் வரை நீடிக்கும். இதற்கு முன்பாக சூரிய கிரகணங்கள் 2 மணி நேரத்திற்கும் குறைவாக ஏற்படுவது சாதனையாக உள்ளது. ஆனால் இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம் பெரிய விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் என வல்லுநர்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சூரிய கிரகணம் இந்த நேரப்படி குறிப்பாக இந்தியாவில் சூரிய கிரகணம் எந்தெந்த நேரங்கள் ஏற்படும் என தற்போது பார்க்கலாம். இரவு 10:08 தொடங்கி நாளை அதாவது ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி நள்ளிரவு 2:22 வரை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். சூரிய கிரகணத்தின் உச்சம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி நாளை நாட்கள் இரவு 11:47 நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணம் நிகழ்வானது இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழ உள்ளதால் நம்மால் பார்க்க முடியாது. ஆனால் இந்த சூரிய கிரகணத்தில் மெக்சிகோ மற்றும் சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் தெளிவாக தெரியும் என அறிவிக்கப்பட்டனர். பொதுவாக இந்த சூரிய கிரகணத்தின் போது அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் என்னென்ன என்பது தற்போது பார்க்கலாம். குறிப்பாக மேஷம், சிம்மம் மற்றும் தனுஷ் ஆகிய 3 ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டனர். பொதுவாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.